ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் என்னெல்லாம் நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். ரொம்ப நேரமாக வந்து மீனா வந்து செந்திலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவர் கால் எடுக்கல. பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வர்றாரு. அதை பார்த்துட்டு மீனா ரொம்ப கோவப்படுறாங்க. இன்றைக்கி என்ன வேலைக்கு போகக்கூடாது சொன்னீங்க, நீங்கள் கிளம்பி போயிட்டீங்க, நான் தனியாக இருக்கேன், என்னை விட்டுட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு வரீங்க அப்படின்னு கேட்கவும், நான் இங்கே இருந்தால் மட்டும் கிளு கிளுன்னு பேசிடுவேன், என்கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு கேட்டேன் தரமாட்டேன்னு சொல்லிட்டல அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்கும்போது அவர் மேலே ஸ்மெல் அடிக்குது. குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்ட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூலாக சொல்கிறாரு. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட காலையில் பேச சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துடுறாரு. மீனா ரொம்ப அப்செட் ஆகிடுறாங்க. அடுத்த சீனில் கதிரை பார்க்க பழனிவேல் வந்திருக்காரு. அப்போ தான் வந்து பாட்டிக்கு வந்து பர்த்டே அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் என்ன மாமா செய்ய போகிறீங்க, ஏதாவது பணம் தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கதிர் கேட்கும். எனக்கு பணம் கொடுக்குறாலே பெரிய ஆள் ஆகிட்டாடா, அப்போல்லாம் எதுவும் இல்லை, அர்ச்சனைக்கு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு என்ன உங்கள் ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஒரு ஆசையாக, எங்கள் இறந்து போன எங்கள் அப்பாவோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் ஆசையாக, அதெல்லாம் நடக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாரு. இப்போ வந்து கதிர் வந்து இதை பண்ண முடியுமான்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அடுத்த வீட்டுக்கு போனால் ராஜு புலம்பிகிட்டு இருக்காங்க. என்ன புலம்பிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும், இல்லை அப்பத்தாக்கு வந்து பர்த்டே வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் வர நம்ம வீட்டில் எல்லாருமே வரணும்னு கடையில் வந்து கூப்பிட்டு போனான் அப்படின்னு சொல்ல, ஓ அந்த அளவு திருந்திட்டானா அவன் அப்படின்னு கதிர் கேட்குறாரு. அதெல்லாம் அவன் முன்ன மாதிரி இல்லை மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அடுத்து வர கதிர் சொல்கிறாரு, என்னமோ பாட்டிக்கு வந்து நம்ம வீட்டாளுங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும், உங்கள் தாத்தா கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஒரு ஆசையாமே அப்படின்னு சொல்லவும், ஆமாம் அது என்ன நிறைவேற போதா அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. நம்ம வீட்டாளுங்க போகலாம், நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ஆனால் உங்கள் வீட்டாளுங்க தான் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. சரி வெயிட் பண்ணி என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்து பழனி வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. பாட்டி பர்த்டே செலிப்ரேஷன் பற்றிலாம் பேச்சு போயிட்டுருக்கு. எனக்கு எதுவும் வேணாம், என் பொண்ணு அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாட முடியாது, அதுக்கப்புறம் எதுக்கு எனக்கு இந்த பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு காந்திமதி அம்மா சொல்லவும், உடனே வந்து க குமாரோட அப்பா கடுப்பாகிறாரு. அந்த எண்ணெல்லாம் அவன் மனசில் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக பேசுகிறாரு. பழனி என்னடா நீ பிறந்த நாளுக்கு வந்துடுவல்ல, அந்த வேலைக்காரன் உனக்கு வந்து லீவ் கொடுப்பானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதெல்லாம் கொடுப்பாரு என் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து கௌரவமாக சொல்கிறாரு. இப்போ வந்து காந்திமதி அம்மாவோட வருத்தத்தை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து யோசிக்கிறாரு. கோமதி வீட்டு ஆளுங்களை வந்து வர வைக்கிறாரா, பாட்டியோட பிறந்தநாள் எப்படி நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான எபிசோடில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா பாய்.